நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் அதிசயங்கள் அதிசயங்கள் அதிர்ஷ்ட குறிகள் பலன்கள் மூன்றாவது பகுதி. அதாவது நம்ம கையை பொறுத்தவரையும் அதிசயங்கள் அதிர்ஷ்டங்கள் நிறைய இருக்கு. இதுல வரக்கூடிய குறிகள் ரேகைகளை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். உங்க கையில இந்த மாதிரி ரேகை குறி இருந்ததுன்னா நீங்கள் வாழ்வில் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் அடையலாம். திடீர் நன்மையும் கிடைக்கும், திடீர் தீமைகளும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நன்மையும் தீமையும் கலந்துதான் வரும். எப்படி இருந்தா நன்மை, எப்படி இருந்தா தீமைன்னு நம்ம கையில பார்க்க போறோம். இப்ப முதல்ல நட்சத்திர குறி. நம்ம கையில நட்சத்திர குறி எங்கு இருந்தால் என்ன பலன் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம குரு மேட்ல இருக்கு சார் நட்சத்திரம். குரு மேட்ல இருந்ததுன்னா மிக சிறந்த அதிர்ஷ்டம். அதாவது தொழில், வேலை, இதுல உயர் பதவி கிடைக்கும். திருமணத்தில் உயர்ந்த இடத்து சம்பந்தம் கிடைக்கும். இந்த மாதிரி குருமேட்ல ஸ்டார் குறி இருக்கிறது உயர்ந்த இடத்து சம்பந்தம், இல்லறம் சந்தோஷமாக இருக்கும். அதாவது மனைவி மூலமாக கணவன் மூலமாக வருமானம் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உயர்ந்த பதவி, பொறுப்புள்ள ஒரு பதவி கிடைச்சு வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க சார். குருமேட்ல இருக்கிறது ஸ்டார் குறி மிகவும் உயர்ந்த அமைப்பு. இப்ப நம்ம சனி மேட்ல இருக்கு சார். சனி மேட்ல இருக்கக்கூடாது. வேற எவ்வளவு அதிர்ஷ்டங்கள் இருந்தாலும் ஏதாவது ஒரு மேட்ல தான் இருக்கும், ஒரு ரேகையில தான் இருக்கும், ஏதாவது ஒரு மேட்ல ஒரு ரேகையில தான் இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா இப்ப சனி மேட்ல அந்த அந்த நட்சத்திர குறி இருக்குன்னு வச்சுங்களேன், அவங்க எவ்வளோ உயர்ந்தவர்களாக இருந்தாலும் உலக கோடீஸ்வரராக இருந்தாலும் கூட நல்ல சொத்து பத்து சுகங்கள் இதெல்லாம் நல்லபடியா இருந்தாலும் வாழ்வின் இறுதியில் அவர்கள் மரண தண்டனை அடைவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மரண தண்டனை, தூக்கு தண்டனை, இல்லைன்னா சக்கர நாற்காலியில கரண்ட் ஷாக் வச்சு கொள்றது, இந்த மாதிரி சிறை தண்டனை அனுபவித்து வாழ்க்கை முடிவில் மரண தண்டனை வருவதற்கு வாய்ப்புண்டு. இந்த சனி மேட்ல மட்டும் ஸ்டார் குறி இருக்கக்கூடாது சார். இப்ப சூரிய மேட்டில் இருக்கிறது மிகவும் சிறந்த அமைப்பு. உயர்ந்த பதவி, அரசியல் பதவி, அரசாங்க பதவி, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதன் மேட்டில் நல்ல ஒரு சூப்பரான அமைப்பு. பிசினஸ் மூலமா வாழ்க்கையில நல்ல ஒரு நிலைக்கு வரணும்னா புதன் மேட்டில் ஸ்டார் குறி இருக்கிறது நல்லது. இப்ப இந்த தார ரேகை வருது இல்லையா, இந்த தார ரேகை முடிவுல ஒரு ஸ்டார் குறி இருக்கும். இந்த ஸ்டார ரேகை முடிவுல ஸ்டார் குறி இருந்ததுன்னா அதாவது உயர்ந்த இடத்து திருமணம், உயர்ந்த இடத்து திருமணம் மூலமாக வாழ்க்கையில் வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சூரிய மேட்டுக்கும் புதன் மேட்டுக்கும் இடையில இங்க ஒரு ஸ்டார் குறி இருக்கு, இதுவும் நல்லது. இதுதான் வந்து அரசியல் அரசாங்க துறையில் மிகப்பெரிய கான்ட்ராக்டர் எடு எடுப்பாங்களா, கான்ட்ராக்டர் எடுத்து நல்ல உயரிய வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இடத்துல இருந்தாலும் மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பு. மிச்சப்படி இந்த செவ்வாய் மேட்டில் இந்த ஸ்டார் குறி இருக்கு சார். செவ்வாய் மேட்டில் ஸ்டார் குறி இருந்தா அதாவது போலீஸ் துறையிலோ இல்லை இராணுவ துறையிலோ நல்ல ஒரு உயரிய ஒரு நல்ல பதக்கம் கொடுக்குறாங்களா பார்த்தீங்களா, பதக்கம் கொடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா நல்ல பேர் கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல பேர் செவ்வாய் மேட்டில் இருந்ததுன்னா எங்கே இருந்தாலும் நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ சந்திரமேட்டில் இருக்கு சார். சந்திரமேட்டில் இந்த ஸ்டார் குறி இருந்ததுன்னா அதாவது நன்மையும் நடைபெறும், தீமையும் நடைபெறும். தண்ணியில கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு. இருந்தாலும் உங்களுக்கு நல்ல கற்பனை, நல்ல ஒரு சிறந்த அமைப்பு, நல்ல ஒரு கற்பனை, கதை, கவிதை, கட்டுரை, கற்பனையில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்ப சுக்கரமேட்ல ஸ்டார் குறி இருக்கு சார். சுக்கரமேட்ல ஸ்டார் குறி இருப்பது தவறான அமைப்பு. சுக்கரமேட்ல மட்டும் இருந்ததுன்னா. இப்ப சூரிய ரேகையிலையும் ஸ்டார் குறி இருக்கு, சூரிய மேட்டுலையும் ஸ்டார் குறி இருக்கு. இப்ப எடுத்துக்காட்டுக்கு இப்ப இது வந்து சூரிய மேடு, இங்க ஒரு ஸ்டார் குறி இருக்கு, சூரிய ரேகையிலையும் இங்க ஒரு ஸ்டார் குறி இருக்கு. அப்ப இந்த சுக்கரமேட்டுல ஸ்டார் குறி இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. நல்ல ஒரு மனைவி மூலமாக செல்வம் சிறந்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நல்ல ஒரு சிறந்த அமைப்பு. இது மாதிரி அமைப்பு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் அமைப்பு. இது மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்ப, நான் என்ன சொல்றேன், அதிசயங்கள் அதிர்ஷ்ட குறிகள் பலன்கள் போட்டிருக்கேன். அதுதான் அது அதிசயம், அதிர்ஷ்டம். இது எல்லாருக்கும் கையில கிடைக்கிறதுல இது மாதிரி இருந்துன்னா மிகவும் சிறந்த பலன். சூரிய ரேகை, சூரிய மேடு, சுக்கிர மேடு, இது மூணுலையும் நட்சத்திர குறி இருந்தால் மிகவும் சிறந்த அமைப்பு. வாழ்வில் வாழ்க்கை துணை மூலமாக நிறைய பணம், செல்வம், செல்வாக்கு வந்து வாழ்வில் உயர்வார்கள். இல்ல சார் சுக்கிரமேட்டில் மட்டும்தான் சார் ஸ்டார் குறி இருக்குன்னா உங்களுக்கு மனைவி மனைவி மூலமா பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, நண்பர்கள் மூலமா பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த இந்த ஸ்டார் குறி இருந்ததுன்னா யாராவது வேண்டப்பட்டவங்க, நண்பர்களோ இல்லை உறவினர்களோ யாராவது ரொம்ப நெருங்கினவங்க மரணம் அடைவதற்கு கூட வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஸ்டார் குறி இருக்கும் இடத்தை பொறுத்து நம்ம சனிமேட்டில் மட்டும் இருக்கக்கூடாது சார். வேற எந்த இடத்துல இருந்தாலும் அவ்வளவு பெரிய நஷ்டத்தை உண்டு பண்ணாது. சனிமேட்டில் மட்டும் இருந்தா மரண தண்டனை, தூக்கு தண்டனை மூலமாக வாழ்க்கையின் எட்ஜில் கடைசி பகுதியில் மரணம் நல்லா இருக்காது, சரியில்லாம இருக்கும். மித்த எந்த இடத்துல இருந்தாலும் இந்த குறி வந்து நட்சத்திர குறி மிகவும் நல்ல பலனையே கொடுக்கும். சரிங்களா? இப்போ அதுக்கு அடுத்தது வளைகுறி. வளைகுறினாவே இப்போ வலை எதுக்கு பயன்படுத்துகிறோம்? மீனை போட்டு வலை போட்டு மீனை பிடிக்கிறோம். அந்த மாதிரி வளைகுறி எங்கு இருந்தாலுமே கெடுதல் தான். இப்போ குறிப்பா குருமேட்டில் ஒரு வளைகுறி இருக்கு சார். குருமேட்டில் வளைகுறி கண்டா வேலை தலைமை பகுதியில் தலைமையில நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். அதாவது பெருந்தன்மையா போறது, புருடா அடிக்கிறது, உண்மைக்கு மாறா பேசுறது, இந்த மாதிரி நடப்பதற்கு வாய்ப்புண்டு. சனி மேட்டில் இப்படி ஒரு வளைகுறி இருக்கு சார். இதுவும் தவறான அமைப்பு. சனி மேட்டில் வளைகுறி இருந்தா மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழிலில் பாதிப்பு, அதாவது வேலையில் பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சூரிய மேட்டில் வளைகுறி இருக்கு. வளைகுறி எங்கு கண்டாலுமே பிரச்சனை தான் சார். இப்ப புதன் மேட்டில் வளைகுறி இருக்குன்னா உங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக நஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சூரிய மேட்டில் வளைகுறி இருக்குன்னா இதெல்லாம் இருக்காது, ரேர் அமைப்பு. நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் அதிசயங்கள் அதிர்ஷ்ட குறிகள். சரிங்களா? வளைகுறி எங்கு கண்டாலும் அதாவது தவறுதல், தவறு ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. இப்போ எல்லா இடத்துலையுமே பிரச்சனை தான் சார். சந்திர மேட்லனா தண்ணியில மூழ்கி, இதுனா சண்டை சச்சரவு. இப்போ செவ்வாய் மேட்லனா சண்டை சச்சரவு. இப்போ நம்ம சுக்கரமேட்டில் இருக்கு சார். சுக்கரமேட்டில் இதுவும் மைனஸ் தான். என்னது? கற்பை இழப்பது. பெண்களாக இருந்தால் கற்பை இழப்பது, ஆண்களாக இருந்தால் நிறைய பேரோட தொடர்பை ஏற்படுத்தும். இருந்தாலும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா ஆசை தீரவே தீராது. சுக்கரமேட்டில் நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும், சுக்கரமேட்டில் வளைகுறி இருந்தால் இன்னும் சந்தோஷம் வேண்டும், இன்னும் சந்தோஷம் வேண்டும் என்று அதில் அந்த சந்தோஷத்திலேயே மூழ்கி கிடப்பார்கள். அதாவது ஒரு பூக்குள்ள போயிட்டு ஒரு வண்டு போய் தேனுண்டு மயக்கமாகி அந்த பூவிலேயே உறங்கி விடுவதை போல் இந்த இல்லற இன்பத்தில் சுகத்தில் சந்தோஷத்தில் மூழ்கி கிடப்பார்கள். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கிறதுக்கு சுக்கரமேட்டில் மட்டும் வளைகுறி இருந்ததுன்னா சிறப்பு. மித்த எந்த மேட்டில் இருந்தும் அந்த மேட்டோட பலனை குறைத்து விடும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது பெருக்கல் குறி சார். இந்த பெருக்கல் குறி வந்து குரு மேட்டில் இருக்கிறது மிகவும் சிறந்த அமைப்பு. குருமேட்டில் பெருக்கல் குறி இருந்ததுன்னா உயர்ந்த இடத்து திருமணம், திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் உயர்வு, சந்தோஷமான இல்லற வாழ்க்கை நடத்துவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்ப சூரிய மேட்டுல பெருக்கல் குறி இருந்தாலும் சனி மேட்டுல இருந்தாலும் புதன் மேட்டுல இருந்தாலும் தவறுதல். இப்ப இந்த எந்த இடத்துல இருந்தாலும் தவறு. குரு மேட்டுல இருந்ததுன்னா சிறப்பு. இந்த இறுதி ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில் இந்த விதி ரேகைக்கும் சூரிய ரேகைக்கும் இடையில இந்த மாதிரி ஒரு பெருக்கல் குறி இருந்துச்சுன்னா அவர்கள் திறமையான ஒரு நல்ல ஒரு நபர், அறிவு நல்லா இருக்கும், புத்திசாலித்தனமா இருப்பாங்க. அந்த மெஸ்மரிசம், பில்லி சூனியம் இதுலெல்லாம் வந்து தவறு, எப்படியாவது பணம் சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும். அறிவை பயன்படுத்தி புத்தியை பயன்படுத்தி புத்திசாலியாக இருப்பார்கள். புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். இந்த குருமேட்ல பெருக்கல் குறி இருப்பது சிறந்தது. இந்த இருதய ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில இந்த விதி ரேகையிலும் இல்லாம சூரிய ரேகையிலும் இல்லாம தனியா இருக்கிறதான் பெட்டர். இப்ப விதி ரேகையில கிராசிங் இருக்கு, பெருக்கல் குறி இருக்கு, அந்த வயதில் உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும். இருதய ரேகையில பெருக்கல் குறி இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த வயதில் ஹார்ட் அட்டாக் வருவதற்கு வாய்ப்புண்டு, மரணம் கூட வருவதற்கு வாய்ப்புண்டு. புத்தி ரேகையில் உங்களுக்கு பெருக்கல் குறி இருந்ததுன்னா மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. ஆயில் ரேகையில பெருக்கல் குறி இருந்ததுன்னா வியாதி வந்து மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ரேகையில எந்த ரேகையில நட்சத்திர குறி இருந்தாலும் பெருக்கல் குறி இருந்தாலும் ஆபத்து. நல்லா புரிஞ்சுங்க. இதெல்லாம் ரேர் அமைப்பு, அதிசயம் நிகழ்ந்தாதான் இதெல்லாம் நடக்கும். ஆனா ஒரு சில பேருக்கு புத்தி ரேகையில ஸ்டார் இருக்கும், மனம் பாதிக்கப்படும். இதை நான் பார்த்திருக்கேன். அதே மாதிரி ஆயில் ரேகையில் இருக்கும், மரணம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பெருக்கல் குறியும் இந்த ஸ்டார் குறியும் ஒண்ணுதான் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கும். பெருக்கல் குறி இப்படி இருக்கும், ஸ்டார் வந்து இன்னும் ஒண்ணு அதிகமா இருக்கும், அவ்வளவுதான். இந்த மாதிரி இருக்கும் பொழுது எந்த ரேகையில இருந்தாலும் பெருக்கல் குறி இந்த ஸ்டார் இது எந்த ரேகையிலும் இருக்கக்கூடாது. ஆனா சூரிய ரேகையில ஸ்டார் இருந்தா மிகவும் சிறந்த அமைப்பு, சரிங்களா? அதுல பெருக்கல் குறி வருதுன்னு வச்சுங்க, அந்த வயதில் உங்களுடைய செல்வம், புகழ், செல்வாக்கு பாதிக்கப்படும், சரிங்களா? அதே மாதிரி குருமேட்ல மட்டும் பெருக்கல் குறி இருந்ததுன்னா நல்லா டாப்பான வாழ்க்கை நல்லா இருக்கும், சந்தோஷமான இல்லறம் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ வளையம், வளையம் வந்து இந்த குருமேட்ல இருக்கிறது அபூர்வமான அமைப்பு, சிறந்த அமைப்பு, வாழ்க்கையில் உலக புகழ் அடைவதற்கு வாய்ப்பு. இதெல்லாம் வந்து அதிசயம் நிகழ்ந்தால் தான் நடக்கும். அதே மாதிரி சனி மேட்ல இந்த மாதிரி ஒரு வளையம் இருந்தாலும் மிகவும் சிறந்த அமைப்பு. சூரிய மேட்டில் வளையம் இருந்தாலும் மிகவும் சிறந்த அமைப்பு. இந்த மூணு மேட்ல ஏதாவது ஒரு மேட்ல உங்களுக்கு வளையம் இருந்ததுன்னா நீங்கள் உலக புகழ் அடைய போகிறீர்கள், கோடிக்கணக்கா பணம் சம்பாதிக்க போறீங்க, வாழ்க்கையில மிகச்சிறந்து விளங்க போறீங்கிறத இந்த வளையம், வளைய குறி காண்பிக்கிறது. இது மாதிரி ரேர் அமைப்பு. இதெல்லாம் வளையம் வந்து அபூர்வமா காணப்படும். மித்த எந்த இடத்துல வளைய குறி இருந்தாலும் அந்த இடத்தோட பலனை குறைத்து விடும். வளையம் அதாவது குருமேட்ல, சனி மேட்ல, சூரிய மேட்ல வளையம் இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. ரேகையில எங்க வளையம் கண்டாலும் அந்த இடத்தில் ஆபத்து. மித்த இடத்துல எங்க இருந்தாலும் செவ்வாய் மேட்ல கண்டா சண்டை சச்சரவு மூலமா கண்ணுல காயம் ஏற்படும். புதன் மேட்டில் கண்டால் உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும். பேச்சுத்துறை பேச்சு மந்தமாகும். நல்லா புரிஞ்சுங்க, இந்த புதன் மேட்டை பொறுத்தவரை பேச்சில சிறந்தவர்களாக இருப்பார்கள், வியாபாரத்தில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். அந்த மாதிரி இப்போ இந்த வளைக்குறியோ இந்த பெருக்கல் குறியோ இந்த வளையமோ வந்ததுன்னா இந்த இடத்துல உங்களுக்கு பேச்சு பாதிக்கப்படும், தொழில் பாதிக்கப்படும், வியாபாரம் பாதிக்கப்படும். அதனால பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? வளைய குறி எங்க அந்த மூணு மேட்ல இருந்தாரா வேற எங்க இருந்தாலும் ஆபத்து. நட்சத்திரம் வந்து ரேகையில இருக்கக்கூடாது சார். நட்சத்திரம் ரேகையில இருக்கக்கூடாது, சனி மேட்டில் இருக்கக்கூடாது. நட்சத்திரம் சனி மேட்டில் இருந்தால் மரண தண்டனை. ரேகையில இருந்த இறப்பு, அந்த ரேகையோட பலன் பாதிக்கப்படும். சரிங்களா? வளைகுறி எங்கேயுமே காணக்கூடாது. இப்ப சப்போஸ் நடு உள்ளங்கையில வளைகுறி இருக்குதுன்னா துன்பம் துயரம் வருவதற்கு வாய்ப்புண்டு. சுக்கிரமேட்ல மட்டும் இருக்கலாம். வளைகுறி சுக்கிரமேட்ல மட்டும் இருந்தா ஆசை, காதல், இன்பம், சந்தோஷத்துக்கு குறைவே இருக்காது. சரிங்களா? இந்த வளையம் வந்து குரு மேட்டில், சூரிய மேட்டில், சூரியன், சனி, குரு, இது மூணு மேட்டில் வளையம் இருந்ததுன்னா அபூர்வமான அமைப்பு, உலக புகழடைய வாய்ப்பு உண்டு. மிச்ச இடத்துல எங்க இருந்தாலும் அந்த பலனை குறைத்து விடும். ரேகையில் இருந்தால் அந்த இடத்துல வந்து இப்போ ஒண்ணு இல்லை, எடுத்துக்காட்டுக்கு இந்த இடத்துல ஒரு வளையம் இருக்கு சார். இந்த இடத்துல ஒரு வளையம் இருக்கு. அந்த இடத்துல பெரிய நோய் தீவுக்கு நிகரானது. அப்ப அந்த வளையம் வரும் பொழுது உங்களுக்கு அந்த இடத்துல வந்து விடுபடுது. ஆயில் ரேகை விடுபடும் பொழுது உங்களுக்கு மரணம் சம்பவிக்க வாய்ப்புண்டு, வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு. இப்படிதான் நம்ம கையை செக் பண்ணணும். நட்சத்திரம், வளைகுறி, பெருக்கல் குறி, வளையம், இதெல்லாம் வந்து அபூர்வமான அமைப்பு. உங்கள் கையில் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை பாருங்கள். இடத்துக்கு தகுந்த மாதிரி பலன் கொடுக்கும். சரிங்களா? உங்க கையை பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையை டிசைன் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையை நீங்க தான் டிசைன் பண்ணணும். நல்ல அபூர்வமான குறிகள் இருந்தா அந்த வயதில் எந்த வயதில் நடக்கும்னு நம்ம இங்க ஆயில் ரேகை இந்த முனையிலிருந்து முனையிலிருந்து ஒன்று இது பண்ணணும். இப்ப கீழ இருந்து வந்ததுன்னா இது வரைக்கும் வந்து இருபத்தி ஐந்து வயது, இங்க முப்பது, இது நாற்பது டு ஐம்பது, இது வந்து ஐம்பது டு எழுபது எண்பதுன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? இருந்தாலும் இதுல இருந்து கோடு போட்டு பார்த்தோம்னா கரெக்டான வயசு தெரிஞ்சிடும். இப்படி கோடு போட்டு பார்த்தோம்னா உங்களுக்கு இப்ப சூரிய மேட்டில் ஒரு வட்டம் இருக்கு. எப்ப சார் இது நல்லது நடக்கும் அப்படின்னா அந்த ஆயில் ரேகையில வெட்டும் இடம் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசுல உங்களுக்கு டாப் பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு உலக புகழடைய வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி தான் கண்டுபிடிக்கணும். ஸ்டார் எங்க இருக்கு உங்க கையில இருக்குதான்னு பாருங்க, இல்லைன்னா பெருக்கல் குறி இருக்கான்னு பாருங்க. பெருக்கல் குறி வந்து குருமேட்லையும் இந்த நடுப்புறையும் இருக்கிறது தான் நல்லது. மிச்சம் எந்த இடத்துல இருந்தாலும் இப்போ இந்த ரேகையில வந்து கட் பண்ணுதுன்னு வச்சுங்க, அந்த இடத்தில் உங்களுக்கு பொருளாதாரம் தடைப்படும். சூரிய மேட்டில் இது பண்ணா உங்களுக்கு புகழ் மங்கும், சந்தோஷம் மங்கும், வியாபாரம் அதாவது தொழில் எந்த வருமானம் தான் வருமானம் தடைபடும், அவமானம் அசிங்கம் ஏற்படும் சார். இதை மாதிரி பார்த்துங்க, உங்க கையை பாருங்க, பார்த்து பயன்பெறுங்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.